om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியிலேயே இன்னைக்கே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயம் நடக்க போகுது. உன் பக்திக்கு வசப்பட்டு உன்னையே முழுவதுமாக தேர்ந்தெடுத்த இந்த முருகப்பெருமான் உன் வீடு தேடி வந்துட்டேன். இனிமே உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். உன் எதிர்காலத்தை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்கு முக்காலமும் உனக்கு துணையாக உன் கூடவே நிக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். அதனாலதான் இன்று மிகப்பெரிய அதிசயத்தையே உன் வாழ்வில் நிகழ்த்தி உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்க வந்து விட்டேன் என் செல்வமே. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யல, தவறும் செய்யல. இருந்தாலும் உன் தன்மானத்தை சீண்டக்கூடிய மனிதர்களை நினைச்சு நீ கவலைப்படாம எங்கே இருந்தாலும் யாரா இருந்தாலும் எதிர்த்து நில்லு. உன் கூட நான் இருக்கிறேன்றத நீ உணர்ந்து கொள் என் செல்வமே. நீ எதையும் தேடி போக வேணாம், ஏன்னா எல்லாமே தானாக உன்னை தேடி வரும். நீ பொறுமையாக இருந்தினா நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும்படி இந்த முருகப்பெருமான் செய்ய போறேன். இனி ஒரு சிறு தடை கூட இல்லாமல் எல்லாத்தையுமே நானே முன்னின்று நடத்தி வைக்க போகிறேன் என் செல்வமே. முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போ, முடியாத இடத்துல அவங்கள விட்டுட்டு போ. அப்போதுதானே உன்னுடைய மரியாதையும் தன்மானமும் காப்பாற்றப்படும். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். எல்லா இடங்கள்லையும் முடிஞ்ச அளவுக்கு அனுசரிச்சு விட்டு கொடுத்து போலாம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப விட்டு கொடுத்து போனா நமக்கு மதிப்பு குறையுது, மரியாதை குறையுதுன்னு தெரியும் போது அந்த இடத்தை விட்டும் அந்த மனிதர்களை விட்டும் விலகி போவதுதானே சிறப்பாக இருக்கும். என்ன செஞ்சாலும் செய்யறத தைரியமா துணிஞ்சு செய். யாரும் உனக்காக உன் வாழ்க்கைய வாழ போறதில்ல. உனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது யாரும் வந்து உதவ போறதும் இல்லை. அப்புறம் ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான்னு யோசிச்சு யோசிச்சு அடுத்தவங்களுக்காகவே உன் வாழ்க்கையை வாழுற? உன் மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை தைரியமாக செய். உன் மனசுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை உனக்காக நான் நடத்தி முடிக்கிறேன். எந்த மனிதன் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறானோ அவனும் நிச்சயம் நன்றாகத்தான் இருப்பான். இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்பார் என் செல்வமே. இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம் ஒரு மடங்குன்னா சந்தோஷம் 10 மடங்கு உன்னை தேடி வரும். உனக்காக நான் இருக்கும்போது நீ பயப்படவே வேண்டாம். கூடிய சீக்கிரம் உனக்கான குழந்தையாக இந்த முருகப்பெருமான் நானே வந்து பிறப்பேன். வேறென்ன வேண்டும்?
எதை நினைச்சு இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தியோ அதை உனக்கு நானே நிறைவேற்றி தர்றேன். உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் உன் கூடவே உன்னுடனேயே வரப்போகிறேன். நீ எப்போது வேண்டுமானாலும் என்னை வழிபடலாம். எனக்கு கால நேரம்னு எதுவுமே கிடையாது. நீ எங்கிருந்து என்னை கூப்பிட்டாலும் உனக்காக நான் ஓடி வந்து நிற்பேன். உனக்கு பிடிச்ச மாதிரி நீ எனக்கு ரொம்ப எளிமையாக பூஜை செய்தாலும் போதும், உன் வேண்டுதலை நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். உன்னை வீழ்த்த வரக்கூடிய எதிரிகளுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம், உன் கூட நான் இருக்கேன்னு. ஆனா நீ தெரிஞ்சுக்கோ, எப்பவுமே எதை பார்த்தும் பயப்படாம தைரியமாக எல்லா காரியங்களையும் நியாயமாக நேர்மையாக செஞ்சுடு. உனக்கு பின்னால இந்த முருகப்பெருமான் நான் எப்போதுமே இருக்கிறேன், இனிமேலும் இருப்பேன் என் செல்வமே. இந்த நொடி வரைக்கும் துன்பத்துல இருந்த உன் வாழ்க்கை இன்று முதல் இனி வரும் நேரங்களில் இன்பமாக மாறப்போகுது. ஏன்னா உன் கூட நான் வந்துட்டேன் இல்லையா? இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். நீ நினைச்ச காரியங்களையும் வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு கொடுப்பேன். காரணம் இல்லாமல் இது வரைக்கும் நான் உனக்கு கஷ்டங்களை தரல. கஷ்டங்களையும் வலிகளையும் கொடுத்திருந்தாலும் இப்போது உனக்கு வழிகாட்ட நான் வந்துட்டேன். உளிப்பட்ட கல் எப்படி சிலையாக மாறுமோ அதே போல வலியும் வேதனையும் கொண்ட உன் மனசுதான் வலிமை பெற்று இப்போது ஜெயிக்க போகுது. நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கான நல்லதை நான் நடத்துவேன். உன் துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி வந்துட்டேன். நான் விரும்பாம என்னை தேடி யாரும் வர முடியாது. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உனக்கு மீட்டு தருவேன் என் செல்வமே. உன் மனசுல இருக்க கஷ்டங்களை எந்த மனித பிறவிகளிடமும் போய் சொல்லாதே. ஏன்னா மனிதர்கள் எப்போதுமே நீ சொல்றதையெல்லாம் கேட்கறது போல பாவம்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அடுத்தவங்கிட்ட போய் சொல்லி சிரிச்சு சந்தோஷப்படுவாங்க. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இன்பம் துன்பம் எது வந்தாலும் நீயே தைரியமாக எதிர்த்து போராட கத்துக்கோ. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கும்போது வேறு யாரை எதிர்பார்க்கிற? உனக்கு யார் என்ன கெடுதல் செஞ்சாலும் அதை அவர்களுக்கே திருப்பி கொடுப்பேன். எல்லா கஷ்டங்களும் எல்லா பிரச்சனைகளும் உன்னை கைத்தால கட்டி வச்சாலும் கூட உன்னை படைச்ச நானு அந்த கயிற்று முடிச்சுகளை அகற்றி உனக்கென்ன எழுதி வச்ச சந்தோஷங்களை தருவேன். நீ நேசிச்ச உறவு உன் அன்பை புரிஞ்சுக்கலையே, உன்னை முழுசா புரிஞ்சுக்க மாட்டாங்களே நினைச்சு அழுகாதே. உனக்கு பிடித்தவர்களுக்கு உன் அன்பை புரிய வைத்து உங்களை சேர்த்து வைக்கிற வேலைய நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
நீ மனசுல ஒன்னு ஆசை ஆசையா நினைச்சுக்கிட்டு இருக்கியே, அது கண்டிப்பாக நடக்கும். தாமதமானாலும் தட்டி போகாதுன்ற நம்பிக்கையோட இந்த நாளை தொடங்கு. எப்போதும் யாரையும் எதிர்பார்த்து இருப்பதோ சார்ந்து இருப்பதோ வேண்டாம். காலம் மாறும்போது யாராவது உன்னை கைவிட்டுட்டாங்கன்னா அப்புறம் நீ கலங்கி போவாயல்லவா? யாரை நம்பியும் இருக்காம உன்னை நீயே நம்பி வாழ பழகு. உன் மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நான் தருவேன். என்னை உன் உயிருக்கு மேலாக நீ நேசிக்கிறன்னு எனக்கு தெரியும். நீ என் மேல வச்சிருக்கிற தூய்மையான பக்தி என் மனதை குளிர்விச்சிடுச்சு. என்னை வணங்கக்கூடிய உனக்கு எந்த குறையும் வரவிட மாட்டேன். உன்னை ஒருபோதும் கண்ணீர் சிந்தவும் விடமாட்டேன் என் செல்வமே. விட்டு கொடுக்கிறது தவறில்லை, ஆனா உன்னுடைய தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட்டு கொடுப்பது தவறாகி போயிடும். எதுவுமே அளவாக இருந்தாதான் உன் வாழ்க்கை அமிர்தமாக இருக்கும். எல்லாத்தையும் நீ பொறுத்துக்கிட்டே போற வரைக்கும் உன்னை நல்லவன்னு சொல்ற இந்த உலகம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சினா உன்னை கெட்டவன்னு சொல்லிடுவாங்க. யார் உன்னை கைவிட்டாலும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். சில உறவுகள் உனக்கு கொடுத்த கஷ்டங்களால நீ கண்ணீர் சிந்தியதெல்லாம் போதும். இனிமே யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் தைரியமாக இரு. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும், மகிழ்ச்சியும் உண்டாகும். நீ நலமோடு வாழ்வதற்காக தானே நான் உன் வீடு தேடி வந்திருக்கேன். நீ அனுபவிச்ச துன்பங்களையும் துயரங்களையும் உன்னை விட்டு விலக்கி உன் வாழ்க்கையை வளமானதாக மாத்த போறேன். உனக்கு எதை எப்போ தரணும்னு எல்லாத்தையும் சரியா யோசிச்சு உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைக்காம போன ஒன்ன நினைச்சு நீ வருந்த வேண்டாம். அனைத்தும் விரைவில் உன்னை வந்து சேரும் என் செல்வமே. நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பல விஷயங்கள் உன் வாழ்வில் திடீர் திடீர்னு திருப்பமாக நிகழப்போகுது. கடந்த காலம் உனக்கு பாடமாக இருக்கணுமே தவிர பாரமாக இருக்க அனுமதிக்காதே. கடந்த காலத்தை மனசில் பாரமாக சுமக்காம அது உனக்கு கத்து கொடுத்த பாடத்தை வச்சுக்கிட்டு வருங்காலத்தை நிம்மதியாக வாழ தயாராக என் செல்வமே. உன்னுடைய இந்த தற்போதைய நிலைமையை மாற்றி அமைச்சு மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க போறேன். இனி உன் வாழ்க்கை கற்கண்டு போல இனிப்பானதாக இருக்க போது. எல்லாத்தையும் கடந்து போக தயாராகு. பொய்யான இந்த உலகத்தில் அன்பு கொண்ட மனிதரையும் உனக்கான நியாயத்தையும் தேடிக்கிட்டே இருந்தீனா நிம்மதி உன் வாழ்க்கையில இல்லாமலேயே போய்விடும். எது கிடைக்குதோ அதை ஏத்துக்கோ. கிடைக்காததை நினைச்சு கவலைப்படுவது உன் வாழ்வில் இருக்கவே கூடாது. உன்னை அதிகமாக நேசிப்பவர்களின் மனதை நோகடிக்காதே என் செல்வமே.
ஒருத்தர் உன் மேல அன்பா இருக்காங்கன்றதுக்காக மறுபடியும் மறுபடியும் அவங்க மனசை நோகடிக்கும்படி நீ பேசுனீனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க உன்கிட்ட பேசுறதையே நிறுத்திட்டு மௌனமாக அமைதியாக ஆயிடுவாங்க. அப்புறம் அந்த மௌனமே உனக்கு தண்டனையாக ஆகிவிடும் அல்லவா? எதிரிகளை பழி வாங்கணும்னு நீ நினைச்சினா அமைதியாக இருந்தாலே போதும். நீ அவர்களுக்கு கொடுக்கும் தண்டனையை விட அவங்க மறுபடியும் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு மிகப்பெரிய தண்டனையை இந்த முருகப்பெருமான் நான் கொடுப்பேன். உனக்கு வேண்டாதவர்களையும் பிடிக்காதவர்களையும் விட்டு ஓரமாக ஒதுங்கி நின்னுடு. பொறுமையாக நீ இருந்தாலே யாருக்கு எதை செய்யணுமோ அதை நான் செஞ்சுக்கிறேன். இன்றிலிருந்து உனக்காக நான் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்ல வருமானமும் நிறைய சந்தோஷமும் செழிப்பும் செல்வமும் உண்டாகும். உன் தொழில்ல உனக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எப்போதும் எதற்காகவும் தளர்ந்து போகாதே. உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும்போது யாராலும் என்கிட்ட இருந்து உன்னை பிரிக்கவே முடியாது. உன்னை காப்பாத்த நான் இருக்கேன்றத ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. நல்லவர்களை ஒருபோதும் நான் தோக்க விடுறது கிடையாது. என்னை நம்பிய உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என்னை நம்பியதற்கான நற்பலன் நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். உனக்கு பாதுகாப்பு கவசமாக இந்த முருகப்பெருமான் நான் எப்போதுமே இருப்பேன். 1000 காகங்கள் சூழ்ந்து இருக்கிற ஒரு இடத்துல ஒரு கல் எரிஞ்சாலே அத்தனையும் பறந்து போகும். அதே போலதான் உள்ளம் உருகி முருகான்னு ஒரே ஒரு முறை என்னை கூப்பிட்டினா உன்னுடைய எல்லா கஷ்டமும் பாவங்களும் தவறுகளும் கர்மாவும் எல்லாமே உன்னை விட்டு பறந்து போயிடும். பொறுமையாக இரு. நீ நினைச்சதையும் நடக்கணும்னு ஆசைப்பட்டதையும் சரியான நேரத்தில் சரியான காரணத்தோட சரியானபடி நடத்தி முடிப்பேன். இனி வரக்கூடிய காலம் எல்லாமே உனக்கு தித்திப்பாக இருக்க போது. உன் வாழ்க்கையின் கஷ்டங்களையெல்லாம் நீ கடந்து வந்துட்ட.